ஆ ரோலிங்கா? ஓகே. First Line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் அப்டேட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்திய கப்பலையே வந்து ஹவுதிக்கள் தாக்கி இருக்கிறாங்க. ஏன் தாக்குனாங்க, எதுக்கு தா எதுக்காக தாக்குனாங்க, அந்த கப்பல் எங்கேருந்து வந்தது, ஹவுதிகளோட திட்டம் தான் என்ன, அதுக்கு இந்திய அரசோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இஸ்ரேல் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கு, அதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்வி ப்ளூட்டோ அப்படின்னு ஒரு கப்பல், அது வந்து ஒரு எண்ணெய் கப்பல். இந்த எண்ணெய் கப்பல் வந்து எங்கேருந்து வருதுன்னா, சவுதி அரேபியாவிலேருந்து குஜராத் துறைமுகத்திற்கு வருது. ஸோ வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த செங்கடல் பகுதியை தாண்டி வரும்போது ஹவுதிக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வயர்லெஸில் கிராஸ் பண்ணி அந்த கப்பல் மேலே ஒரு சந்தேகம் இருக்குது, இந்த கப்பல் எங்கே போகுதுன்னா இந்தியா கப்பல் இந்தியாவுக்கு போகுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ சரி, நான் அவனுங்க நம்பி விட்டதாக அங்கே இருந்து வரக்கூடிய தகவல் வருது. அப்படி இருக்கும்போது அவர்கள் கிராஸ் செக் பண்ணி அந்த இப்போ நம்ம காரு பைக்குக்கெலாம் நம்பர் பிளேட் இருக்குல்ல, அது மாதிரி ஷிப்புக்கு வந்து லைசன்ஸ் இருக்கும். ஸோ அந்த லைசன்ஸ் வச்சு தான் யார் ஓனர் என்னன்னு இமீடியட்டாக ட்ரேஸ் அவுட் பண்ணிடலாம். அது வந்து அந்த துறை சார்ந்தவர்களுக்கு நன்கு நன்றாக தெரியும், அதை எப்படி ட்ரேஸ் அவுட் பண்ணணும், இந்த கப்பல் யாருக்கு சொந்தமானது, இந்த கப்பல் எங்கேருந்து வருது, எல்லா டீட்டெயிலையும் சேட்டலைட் மேப்போட அந்த கப்பல் எங்கே போய்கிட்டு இருக்கு அப்படின்ற வரைக்கும் ட்ரேஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம சில பேருக்கு நல்லா தெரியும், இப்போ ட்ரெயின் ட்ராக் பண்ணுறதெல்லாம் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. இப்போ நம்ம ட்ரெயின் எங்கே வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சேட்டலைட்டில் லிங்க் பண்ணி அந்த ஆப்பில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இப்போ மதுரையிலேருந்து சென்னை வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ட்ரெயின் திண்டுக்கலை தாண்டிடுச்சு, கொடரோட்டில் வந்துட்டு இருக்கு, எவ்வளோ நேரத்துக்கு வரும்னு எல்லாமே வந்து ஒரு ட்ராக் பண்ண முடியும் அந்த ட்ரெயின் நம்பரோட. சரியா? அந்த மாதிரி தான் வந்து கப்பலையும் வந்து ட்ராக் பண்ண முடியும். இது பல வருடங்களுக்கு முன்பே இந்த டெக்னாலஜி இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கப்பலை ட்ராக் பண்ணுறாங்க. ட்ராக் பண்ணால் அது வந்து இந்திய கப்பல் இல்லைன்னு தெரிய வருது. ஆனால் இந்தியாவுக்கு இந்த கப்பல் போகுது அப்படின்றத, இந்த எம்வி ப்ளூட்டோ வந்து போகுது அப்படின்றத அவர்கள் கண்டுபிடித்துடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கப்பல் யார் சொந்தக்காரங்க, எங்கேருந்து வருது, என்ன ஏதுன்னு பார்த்தா இது சவுதி அரேபியாவிலேருந்து வருது. சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த போர் இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா சன்னி சியா பிரிவு முஸ்லீம்களுக்கு இடையே வந்து நீண்ட கால ஒரு பகை இருந்து கொண்டே இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். சரியா? தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கலாம். அரபு அரபு அதாவது குறிப்பாக வந்து சவுதியில் இருப்பவர்கள் வந்து சன்னி பிரிவு இஸ்லாமியர்கள், இந்த ஹவுதி இயக்கம் வந்து சியா பிரிவு பிரிவை சேர்ந்தவர்கள். சரியா? இது கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. ஈரானும் சியா பிரிவு மக்கள் அதிகம் கொண்ட ஒரு நாடு. அதே மாதிரி ஈராக் பார்த்திங்கன்னா சன்னி பிரிவு அதிகம் கொண்ட நாடு. ஒரு சின்ன அளவு தான் சியா பிரிவு முஸ்லீம் இருந்தாங்க. இது ஒரு பேக்ட்ராப்புக்காக சொல்கிறேன். இப்போ இந்த நிலையில் என்னென்னா, சவுதியிலேருந்து அந்த கப்பல் கிளம்புது, வருது. சரி, சவுதி கப்பல்னா கூட விட்டுருவாங்க, இவங்களுக்குள்ள பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை அப்படின்ற போது கிராஸ் செக் பண்ணும்போது அந்த நம்பரை வச்சு அந்த எம்வி ப்ளூட்டோ செக் பண்ணி பார்த்தா அது இஸ்ரேல் கப்பல். ஆஹா அப்படின்னு பார்த்தா அந்த கப்பல் அதுக்குள்ளே என்ன ஆகுது அப்படின்னா, செங்கடலை தாண்டி இந்திய இந்திய எல்லைக்கு கொஞ்சம் அப்பால், அதாவது சர்வதேச எல்லையில் அந்த இது வந்துட்டு இருக்கும்போது அட்ரான்னு அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல், ஆனால் அர சவுதி அரேபியாவிலேருந்து எண்ணெய் ஏற்றிக்கிட்டு எங்கே போகுது அப்படின்னா இந்தியாவுக்கு வருது. நல்லா தெரிஞ்சுங்க. அதாவது இவ்வளோ பேர், அதாவது ஒரு அறுபது லட்சம் பேர் கொண்ட நாடு தான் இஸ்ரேல். என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். எவன் சவுதி அரேபியா என்ன விற்கிறான், இந்தியா என்ன வாங்குறான். இந்தியாவில் இல்லாத பணக்காரங்க கிடையாது, இந்தியாவில் ஓடாத கப்பல் கிடையாது. இருந்தாலும் எது லாபகரமான தொழிலோ அதை யூதர்கள் செய்கிறார்கள் அப்படின்றது தான் ஹவுதி கண்டுபிடிச்சி தான் அவனை இதோட ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்பி ப்ளூட்டோவை நேற்று அடிச்சிடுறாங்க. எதை ட்ரோனை வச்சு அடித்து தீப்பிடிச்சி எரியுது, சரிங்களா? அப்போ அந்த ஒரு ஓரத்தில் மட்டும் தீப்பிடிச்சி எரிஞ்ச உடனே உடனே வந்து இந்த தகவலை யார் பகிர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டன் கடற்படை. பிரிட்டன் கடற்படை என்ன பண்ணுதுன்னா, அமெரிக்க கடற்படையும் பிரிட்டன் கடற்படையும் என்னென்னா கூட்டாக சேர்ந்து அந்த பகுதியில் வந்து சேட்டலைட்டை சேட்டலைட்டை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாட்ச் பண்ணும்போது இந்த கப்பல் அடிப்படுதுன்ற இந்த தகவலை வந்து ஒரு இரண்டு மணி நேரத்தில் இந்திய க கடலோர காவற்படைக்கும் இந்திய அரசுக்கும் வெளியுறவுத்துறைக்கும் சொல்கிறாங்க. சொன்ன உடனே என்னென்னா இந்தியன் நேவி ஹெலிகாப்டர் அங்கே போகுது. அதே மாதிரி ஷிப்பும் அது ஃப்ளைட் அங்கே போகுது. சிறிய வகை விமானம், அது வந்து என்னென்னா ரோந்து விமானம். அந்த விமானம் நேராக போய் அந்த கப்பலை படம் எடுக்குது. இதை முதல் முறையாக நம்ம தான் வெளியிடுறோம் அந்த காட்சியை. அதை நீங்கள் பாருங்கள் அந்த காட்சியை. இப்போ பார்த்தீங்க இல்லையா, இதுதான் அந்த கப்பல். இந்த கப்பல் தான் தாக்கப்பட்டிருக்கு. இது லேசான சேதம் தான் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக இந்திய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினதாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து இதற்கு உடனடியாக ஹவுதி வந்து பொறுப்பேற்கலை. ஆனால் வந்து இந்தியாவும் இந்த பஞ்சாயத்தில் கோர்த்து விடணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறதுன்னா அமெரிக்கா உடனே இது வந்து ஈரானுடைய தாக்குதல், ஈரான் தான் வந்து இந்த தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படின்னு. ஏன்னா ஈரானும் பொறுப்பேற்கலை, ஹவுதிகளும் நாங்கள் தான், ஏன்னா எது பண்ணாலும் ஹவுதிகள் வந்து இப்போ வந்து ரெட் சீக்குள்ளே எதுவுமே வரக்கூடாதுன்னு ஏற்கனவே வார்ன் பண்ணியிருக்காங்க இல்லையா, இஸ்ரேல் தொடர்பான எந்த கப்பல் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஆனால் ரஷ்ய கப்பலுக்குலாம் அவங்க வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து இது என்னென்னா இஸ்ரேல் கப்பலில் சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவுக்கு வருதுன்னொடனே அவங்க அட்டாக் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து இந்தியாவில் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்றனால அவர்கள் வெளியே சொல்லலை. உடனே அமெரிக்கா போட்டு விட்டுருக்கு ஈரான் ஈரான் தான் தாக்குதல் நடந்துச்சு, ட்ரோன் தாக்குதல் அப்படின்னு. இதுக்கு இடையில என்ன பண்ணாங்கன்னா இந்திய கப்பல்கள் போச்சு, அது இது குழப்படி பண்ண உடனே அடுத்த நாளும் இன்று இன்று என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி ஒரு கப்பல் வருது. இந்த கப்பல் வந்து என்னென்னா இதுவும் சவுதி அரேபியாவிலேருந்து வருது. இந்த கப்பல் பேர் வந்து சாய்பாபா. சாய்பாபான்ற பேரில் இந்த கப்பல் வந்து எங்கே பதியப்பட்ட கப்பல் அப்படின்னா இந்தியாவில் பதியப்பட்ட கப்பல் இல்லை. நம்ம ஏற்கனவே அதானி மேட்டர்லலாம் வந்து நம்ம உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். செல் கம்பெனி ஆரம்பித்து வெளிநாட்டில் இந்தியர்களாக இருப்பான். இங்கேருந்து பணத்தை வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போய் இங்கேருந்து நம்பர் டூவில் சம்பாதிச்ச பணமாக தான் இருக்கும். அவாலால் கொண்டு போய் அந்த நாட்டில் கம்பெனி ஆரம்பித்து கப்பல் ஆரம்பித்து அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுவான் இந்தியாவுக்கு, இந்தியாவிலேருந்து வேறு எல்லா வேலையும் பண்ணுவான். ஆனால் இவன் வெளிநாட்டு தொழிலதிபராக மாறிடுவான். அந்த வகையில் இருக்க கப்பல் தான் இந்த சாய்பாபா அப்படின்ற கப்பல். சாய்பாபா கப்பலுக்கு சவுதி அரேபியாவுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு நினச்சி பாருங்க. இது வந்து அங்கே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட கப்பல். இதுவும் எண்ணெயை ஏற்றிட்டு அந்த பக்கமாக வருது. வரும்போது ஆஃப் கோஸ்ட்டில் அடிச்சிடுறாங்க. அடித்தா இந்த கப்பல் வந்து ஃபுல்லாக தீ பிடிச்சிருது. உடனே இந்திய அரசு வந்து இது தொடர்பாக ஒரு என்ன பண்ணுறது அப்படின்றது தெரியாமல் மறைமுக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதே நேரத்தில் என்னென்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல்காரனுடைய எந்த பொருளும் இஸ்ரேலுக்கு போகவும் கூடாது, இஸ்ரேல் பொருள் வெளியும் வரக்கூடாது, இஸ்ரேல் கப்பல்களையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, இஸ்ரேலுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்காக செங்கடல் வழியாகவும் வரக்கூடாதுன்னு ஏற்கனவே இந்த எச்சரிக்கையை போட்டு தொடர்ந்து இஸ்ரேலை நெருக்கடிக்குள்ளாக்கி டோட்டலாக டேமேஜ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ அடுத்து நான் ஒரு வீடியோ போடுறேன் நாளை காலையில். அது என்ன, அது அது நான் அதில் வந்து இந்த போரை பற்றி டீட்டெயிலாக போடுறேன். ஏன்னா பின் வாங்குறாங்க, வேறு ஒரு கொடூரமான ஒரு பிளான் போட்டிருக்காங்க அப்படின்றத பற்றி நான் அடுத்து சொல்கிறேன். ஸோ இந்த கப்பல் ரெண்டு கப்பல் இந்திய கொடி தேசிய ரெண்டாவது கப்பல்லாம் சாய்பாபாலாம் என்ன பண்ணிருக்காங்க, டக்குன்னு இந்திய தேசிய கொடியை கப்பலில் ஏற்றிருக்காங்க. ஏன்னா கப்பலில் வந்து கொடி இருக்கும், எந்த நாட்டு கப்பல் எந்த நாட்டுக்கு போகுதுன்னா அந்தந்த நாட்டை கிராஸ் பண்ணும்போது அந்த இரண்டு க கொடிகளையும் அங்கே வச்சுருப்பாங்க. இந்திய கொடி போட்டும் அது தாக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஹவுதிஸ் இப்போ வரைக்கும் தாங்கள் பொறுப்பேற்கவில்லை, நாங்கள் தான் அடித்தோன்னு. ஆனால் ஹவுதி தான் அடிச்சிருக்கணும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவர் ஏற்கனவே ரெட் சீ வழியாக வியாபாரம் பண்ணாதீங்கன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இது இந்திய அரசு எப்படி டீல் பண்ண போகுது அப்படின்னு தெரியல. நம்ம அதையும் பொறுத்திருந்து தான் பார்க்க பார்க்கணும். ஸோ வந்து இஸ்ரேல் தொடர்பாக இஸ்ரேல் வியாபாரம் செய்யக்கூடிய எந்த பிஸ்னஸையும் ரெட் சீல செங்கடல் வழியாக பண்ண முடியாது அப்படின்றது உறுதியாக அவர்கள் இருக்கிறான்னு பார்க்குறோம். இதுக்கிடையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவில் உடனடியாக ஒரு அவசர கூட்டம் போட்டு நேற்று இந்த கப்பல் தாக்கப்பட்டோன்னு இந்தியா உள்ளே இழுத்து விட்டு, சரியா இவங்களை கோர்த்து விட்டு இவங்க ரெண்டு பேரையும் மோத விடுவோன்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்து நாடுகள்கிட்ட பேசியிருக்காங்க. என்னென்னா ஹவுதி வந்து வர்ற போகிற கப்பல்லாம் அடிக்குது அப்படின்னா இது வரைக்கும் அமெரிக்கா கப்பல் அடிக்கலை, வேறு எந்த நாட்டு கப்பலையும் ஹவுதிஸ் அடிக்கலை. Only Israel owned ship and Israel owned containers business மட்டும்தான் அடிச்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு போகிறதையும் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அமெரிக்கா வந்து இஸ்ரேலை காப்பாற்று விதமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்து நாடுகளோட டைப் போடு, அதாவது America, France, Germany, Italy, Japan, India India உள்ளே கோர்த்துக்கிட்டான். கோர்த்துக்கிட்டு பத்து நாடுகள்லாம் சேர்ந்து நம்ம ஆளை போட்டு தனியாக ரோந்து படை நடத்தி ஹவுதி வந்து அடிப்போம், ஹவுதிகள் அடிக்கக்கூடிய விமானத்தை எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கும் அவர்கள்ட்ட இந்த கப்பல்களை பாதுகாத்து இஸ்ரேலை பாதுகாக்குவதற்கு மறைமுகமாக இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. இது எந்த அளவில் வரப்போகுது அப்படின்னு நம்ம சில நாட்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.